பாருங்கள், ஒரு கப்பு ரவை எடுத்துருக்கிறேன். இந்த ரவையை கொட்டி பொடியாக அடிச்சிட்டு வந்துடலாம். முடிஞ்ச வரைக்கும் அப்படியே மாவு மாதிரி அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள் பாருங்கள், இந்த அளவுக்கு மையம் இருக்கணும். பொடியெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எந்த கப்பில் ரவை எடுக்கிறோமோ அந்த கப்புலேயே தான் எடுக்கணும். ஒரு கப்பு தயிர் எடுத்துருக்கிறேன். புளிச்ச தயிர், புளிக்காம தயிர் எது வேணால் ஊற்றிக்கலாம். அதே கப்புலேயே ஒரு கப்பு தண்ணி. நான் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து சீவி வச்சுருக்கிறேன். பொடி பொடியாக நறுக்கி இதில் போட்டு அடித்து எடுத்துக்கலாம். பச்சை உருளைக்கிழங்கு தான். இப்போ நைஸாக இதை அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு மையம் இருக்கணும் பாருங்கதா. இப்போ நம்ம அதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றியாச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாட்டமும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டி பதமாகவும் இருக்கக்கூடாது. காலையில் டிஃபனுக்கு ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சுக்கலாம் டக்குன்னு. பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் 1, பெரிய வெங்காயம். பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற பச்சை மிளகாய் 2, கருவேப்பிலை கொஞ்சம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறது, சின்ன கேரட்டாக ஒன்று துருவி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி பொடியாக நறுக்கினது. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், இந்த பதம் வரணும். எல்லா காய்கறியும் போட்டு போடும்போது இந்த பதம் வரணும். நான் பேக்கிங் சோடா ஒரு ஸ்பூன் போடுறேன். உங்கள்கிட்ட பேக்கிங் சோடா இல்லைன்னா ஈனோ பாக்கெட் கூட போட்டுக்கலாம். இது மேலே கொஞ்சமாக தண்ணி ஊற்றலாம். பாருங்கள், பொங்கி வருது நல்லா. அப்படி மாவே பூரா எல்லாம் பொங்கிரும். எல்லாம் சேர்த்து கலந்து கொடுத்துக்கலாம். உங்ககிட்ட பேக்கிங் பவுடர் இல்லைன்னாக்கா நாம் ஆப்ப சோடாலாம் போடக்கூடாது, ஈனோ பாக்கெட்டு தான் போடணும். அது போட்டுக்குங்க. இது காலையில் டிஃபனுக்கு ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சு கொடுத்துடலாம். எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. தவா சூடாயிடுச்சு. இப்போ அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ நம்ம மாவு ஊற்றிக்கலாம்.
ஸ்டவ்வை மீடியமாக விட்டு ஒரு 5 நிமிஷம் விடலாம், வேகட்டும். மூடி வச்சிடலாம். பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. வெந்துருச்சான்னு பார்க்கலாம். வெந்துருச்சு பாருங்க. பாருங்க, வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். பாருங்க, எடுத்தாச்சு. இது கார சட்னி, தக்காளி சட்னி, கடலை சட்னி, எந்த சட்னி வச்சு சாப்பிட்டாலும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நானும் வந்து கொத்தமல்லி சட்னி தான் ஆட்டியிருக்கிறேன். நானும் கொத்தமல்லி சட்னி வச்சு சாப்பிட்றேன். இப்போ தோசை செஞ்சு முடிச்சாச்சு. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. நான் செஞ்ச மாதிரியே நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம வந்து அரிசி மாவு தான் தேவை அப்படின்லாம் இல்லை. 10 நிமிஷத்தில் அதை வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். நம்ம ரவை ஒரு கப்பு, தயிர் ஒரு கப்பு, ஒரு உருளைக்கிழங்கு இருந்தால் போதும். டக்குன்னு ஒரு 10 முடிச்சிடலாம். காலையில் டிஃபன் லஞ்ச் பாக்ஸு கூட போட்டு கொடுத்தா குழந்தைங்க கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வந்துடுவாங்க. இது போலயே நான் சொன்ன மாதிரியே ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள்.